போட்டாவை பாரு, அதான் பயமாக இருக்குதுங்கிறேன். நீ மாற்று முதல்ல, காமெடி பண்ணிட்டு இருக்காத, மாத்துறா சாமி. பயமாக இருக்கு அந்த ஃபோட்டோவை பார்த்தா. ரொம்ப ஜூம் பண்ணி வச்சிருக்கேடா, ரொம்ப ஜூம் பண்ணி வச்சிருக்க ஃபோட்டோவை. பார்த்தாவே பயமாக இருக்கு ஃபோட்டோவை. குழந்தைங்க முன்னாடிலாம் வச்சிடாத, அழுனுப்புடும். அப்புறம் நைட்டெல்லாம் தூங்காது குழந்தைங்க. நான் சொன்னேன் இல்லை பயந்துருவேன்னு சொன்னேன் இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம், பயந்துட்டேன் நான், ரொம்ப பயந்துட்டேன். இல்லை கிட்ட வைக்காத, குழந்தைங்களாம் பார்த்து பயந்துடும். கிஷோர் பார்த்தானா ரொம்ப பயந்துருவான். கிஷோர் பார்த்தானா ரொம்ப பயந்துருவான்டா ஸ்ரீதரே. ஃபோட்டோவை மாத்து. அந்த இதெல்லாம் வச்சிருப்பியடா ஸ்ரீதரே, இந்த காக்கும் கரங்கள் அந்த மாதிரி அவார்ட் ஃபங்க்ஷன் வாங்கின இதெல்லாம் வச்சிருந்தியேங்க. அவனை கூப்பிட, அவன்லாம் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்டா. அப்புறம் இங்கே வந்து உக்காந்தானா அவன் அவரை ஹோம்ஒர்க் பண்ண மாட்டான். பண்ணி முடிச்சு தான் வரேன்னு சொல்லியிருக்கான். வருவான் வருவான், ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, பண்ணி முடிச்சுட்டு தான் வருவார் மேலே. அது முடிஞ்சா நீ முடிச்சுட்டு வந்துருமாண்ணா. இந்த மாமா அண்ணா வீட்டுக்கு வரல, இப்போதான் வந்துட்டு இருக்கு. இப்போதான் ஒர்க் முடிஞ்சு வந்துட்டு இருக்கு. அது வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. யார் சொன்னது? யார் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க? யாருடா சொன்னாங்க? விஜய் அக்காவா? விஜய் அக்கானா யாரு? சரி யாரோ. Mathiyazhagan hi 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 hello வணக்கம். தெரியாதா? எனக்கு தெரியாது, அவங்களாம் யாரும் தெரியாது. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, எனக்கு நிறைய பேர் தெரியாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? திருச்சியில் மீட் பண்ணாங்களே, ஓ அவங்களா? அவங்க பேர் விஜயா? சரிடா சரிடா, அவங்க சொன்னாங்களா? ஓகே ஓகே ஓகே, எனக்கு தெரியும். ஏன்னா அவங்க பேர் விஜயின்னு எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. அது சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை.
சரி சரி சரி. நான் உங்ககிட்ட சொல்லி தந்தம்லவா? தந்தம்லா அவங்க தான். அதான் அதான் திருச்சிக்காரங்க. அவார்ட் ஃபங்க்ஷனில் காட்டி விட்டி அவங்க தானே? சரி சரி சரி. அதான் எனக்கு தெரியல. அவங்க தெரியும், அவங்க பேர் எனக்கு மறந்துருச்சு. பேர் மறந்து. அவங்க ஈரோடா? ஈரோடாடா அவங்க? வேற யாரையே சொல்கிற அப்ப. இப்போ திருச்சியில் காமிச்சு விட்டி அவங்க யாரு? திருச்சிக்காரங்க தானே சொன்ன நீ என்கிட்ட. ஈரோடுங்கிற. திருச்சி வந்து அம்முவா? சரி சரி சரி. ஓ, விஜய்ங்கிறது வேறவங்க. ஆ, நீ என்கிட்ட ஒரு தடவை சொன்னி இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் இருக்கு. ஆ, தெரியுது தெரியுது தெரியுது. தெரியுதுடா தெரியுது. இப்போ தெரியுது யாருன்ட்டு. ஞாபகம் இருக்கா? இருக்கு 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 இருக்கு. இப்போ ஞாபகம் இருக்குடா தம்பி. யாரோ லைக் மட்டும் போடுறாங்க, ஆனால் வந்து பேச மாட்டேங்கிறாங்க. யாரு கொஞ்சம்?